namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்து இருந்திருந்தவர் ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து தாலி அறுப்பு கூட்டம், அதாவது வந்து பெண்கள்லாம் தாலி போடக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே தாலி போட்டிருந்தவங்களை கூட்டி வந்து சில தாசிகளை கூட்டி வந்து தாலி அறுத்த இந்த கேடுகட்ட வீரமணி சொல்றாரு, ஆண்டிகளுக்காவது மடம் இருக்கு, இவருக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்போ o panneerselvam செய்த அரசியல் லட்சணத்தினால இந்த த அந்த தெருவில் போகிற நாயெல்லாம் குலைக்குது பாருங்க. இப்போ இந்த வீரமணி சொல்றாரு, ஆண்டிக்காவது மடம் இருக்குது, இந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒன்றுமே மடம் இல்லை. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே வேதனையாக இருக்குது. ஒரு பச்சை தமிழர் யாரு? o panneerselvam. நீ எங்கிருந்தோ வந்த ஒரு தருதலை, என்ன பெண்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், அக்கா கூடையும் தங்கச்சி எப்படி வேணாலும் என்று நீங்கள் வந்து புணர்ந்து கொள்ளலாம் என்று பேசுகிற கேடுகட்ட கும்பல், நீங்கள் பேசுகிற பேச்சா அவரை போய் ஆண்டி இருக்கு மடம் இருக்குன்னு எதுக்கு நீ பேசணும்? அப்போ இந்த தாலியறுப்பு கூட்டம், இந்த தீக்கா கூட்டம்லாம் பேசுகிற லெவலுக்கு ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியல் நிலை போய்விட்டதே என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்தை நம்ம வந்து பேசுறதுக்கும், அதாவது கடுமையாக பேசுறதுக்கும் உரிமை இருக்குது. அவங்களுக்கு யாராவது எதிர்ப்பா இந்த தெலுங்கு மலையாளி இவங்கெல்லாம் யாராவது வந்து பேசணும்னு நினச்சா அவங்கள பேசுறதுக்கும் அவங்கள கடுமையாக தாக்கி பேசுறதுக்கும் நமக்கு உரிமை இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்தையோ அம்மையார் சசிகலாவையோ டிடிவி தினகரனையோ எங்களுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் தமிழர்கள் இன்றைக்கு பேசிக்கொள்வோம், ஒன்றா போயிடுவோம், அது வேற விஷயம். அதுக்குன்னு நம்ம போய் யாரையும் வச்சு சாப்பிட போகிறது கிடையாது. இருந்தாலும் இந்த தாலியறுப்பு கூட்டம், இந்த தீக்கா கூட்டம்லாம் ஓ பன்னீர்செல்வத்தை இந்த அளவுக்கு இழிவா ஆண்டிகளுக்காவது மடம் இருக்குது, ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒன்றுமே இல்லைன்னா அப்போ அதை நிரூபித்து காமிக்கணும் இல்லையா? எதை நிரூபித்து காமிக்கணும்? எனக்கு மடம் இருக்குன்னு கிடையாது, எனக்கு கட்சி இருக்குது, இந்த அதிமுகக்குள்ள நான் போவேன், என்னால் முடியுங்கிறத காமிக்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டியது யாருடைய கடமை? ஓ பன்னீர்செல்வத்தோட கடமை. அந்த o panneerselvam என்ன பண்ணணும்? தான் சொந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோத்துப்பாறை டேம்ல இருந்து அந்த தண்ணியை மறித்து கொண்டு போய் மீன் பண்ணைக்கு பயன்படுத்துகிறாரு அந்த பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர். அதை தட்டி கேட்க வேண்டும். அதே பெரியகுளம் பகுதியில் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு, தை மாதத்தில் இனிமேல் முகூர்த்த நாள், ஒரு இரநூறு பேர்த்துக்கு முந்நூறு பேர்த்துக்கு இலவச திருமணம் பண்ணுவீங்க, பத்து பத்து பவுன் போட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணுவீங்க. ஏழை எளிய மக்களும், முக்குலத்தோர் மக்களுக்கோ பிறசாதி மக்களுக்கோ, ஒரு கிறிஸ்தவருக்கு ஒரு பத்து பேர், முஸ்லீமுக்கு ஒரு பத்து பேர், இந்துக்கு ஒரு பத்து பேர், ஒரு இருபது முப்பது பேர்த்துக்கு கல்யாணத்தை பண்ணுவீங்க. ஒரு லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கிறீர்களே o panneerselvam அவர்களே, மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து இருக்குது. பினா சொத்துக்களை கூட பினாமிகளுக்கு கொடுக்காமல் உங்களுடைய சொந்த பந்தத்துக்கே கொடுத்து வச்சிருக்கீங்களே. அப்படி சொத்து சேர்த்து வைத்திருக்கிற o panneerselvam இது போல நல்லதுகள்லாம் செஞ்சுட்டா இந்த நாதாரி கூட்டம், தாலியறுப்பு கூட்டம், தீக்கா கூட்டம், கேடுகட்ட கூட்டம்லாம் உங்களை எதுக்கு பேச வருது? பேசுகிற அளவுக்கு எதை இடம் கொடுத்துருக்கீங்கன்னா என்ன காரணம்? இந்நேரம் முக்குலத்தோர் இனம் முக்குலத்தோர் இனம்னு சொல்லி இசக்கிராஜா போன்றவர்கள்லாம் பொங்கி எழுகிறார்களே, அப்போ இன்னும் பொங்கி எழுந்திருக்க வேண்டுமே. அப்போ என்ன அர்த்தம்? இந்த முக்குலத்தோர் இனத்திற்கு o panneerselvam எந்த நல்லதையும் செய்யவில்லை. அப்படி செய்யாததுனால தான் இந்த முக்குலத்தோர் இனமும் சரி மற்ற இனமும் சரி ஓ பன்னீர்செல்வத்திற்காக இந்த தாலியறுப்பு கூட்டம் வீரமணி போன்றவர்கள் பேசியதற்கு கண்டனம் தெரிவிக்கிற வகையில் யாருமே பேசலாம். நம்ம தான் பேசுகிறோம். என்ன பண்ணுறது, பச்சை தமிழராக பட்டார், இனம் சாதிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. திருமாவளவனுக்கா இருந்தாலும் ஜான் பாண்டியனுக்கா இருந்தாலும் ஸ்ரீதர் வாண்டையாருக்கா இருந்தாலும் யாருக்கு எல்லோருமே தமிழர்கள் தான். அந்த தமிழர் என்ற அடிப்படையில் நம்ம குரல் கொடுப்போம். இருக்கிற அரசியல்வாதிகளிலே நமக்கு பிடிச்சவர் ஸ்ரீதர் வாண்டையார் தான். நம்ம அப்பயும் சொல்லுவோம் இப்பயும் சொல்லுவோம். அவரை நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பார்க்குறோம், அதுக்கு நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அவரையும் பார்க்க முடியாது, அவரும் பல்வேறு வேலைகளாக இருக்கார். நமக்கு பிடித்த அரசியல் தலைவர்களிலே மிகவும் பிடித்தமானவர் ஸ்ரீதர் வாண்டையார் தான். நான் தான் சொல்லலை, விஜயகாந்த் நடிகர் அண்ணமிட்டாருன்னு சொல்கிறோம், அதை விட பன்மடங்கு வந்து ஸ்ரீதர் வாண்டையார் வந்து பெரிய அளவுக்கு உதவி பண்ணுறாரு. நம்ம வந்து தேவர் ஜெயந்திக்கு மட்டும் கிடையாதுங்க, அவரை நம்பி நாடி போனவர்கள்ட்ட பசியோடு வர முடியாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய உதவி செய்யக்கூடியவர். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி இங்கேருந்து நம்ம வந்து நம்ம ஒன்றும் சாப்பாட்டுக்கு இல்லாமல் போகலை. ஒரு புத்தகத்தில் ஒரு செய்தியை போட்டோம் கொண்டு போய் கொடுக்குறோம். திருச்சியிலேருந்து வந்திருக்காங்கன்னா அப்படியா திருச்சியிலேருந்து வேறு மாவட்டத்தில் வந்துருக்கீங்களா, வாங்க டீ சாப்பிடுங்க காஃபி சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்களா என்ன இது? அவரும் சீமானும் ஒன்று, சீமானும் அப்படித்தான், யாரையும் சாப்பிட்டீங்களா கொண்டீங்கனாலும் கேட்க மாட்டார். தான் வயிறு ரொம்பனா போதும், தான் வசூல் பண்ணால் போதும், தான் சொத்து சேர்த்தா போதும். அதனால தான் நாம் தமிழர் கட்சி அரசியலில் கட்சியும் முடிக்க முடியல, குச்சியும் முடிக்க முடியல, கவுன்சிலர் ஆக முடியல, ஒரு சேர்மனோ ஒரு கவுன்சிலரோ ஒரு ஊராட்சி மன்றத்திலோ எந்த பதவியும் முடிக்க முடியல. அந்த லெவலுக்கு தான் o panneerselvam போயிட்டார். o panneerselvam இருக்க இருக்க அரசியலில் மிகவும் மட்டமாக போய் கொண்டிருக்கிறார். பத்து ரூபாய் எடுத்து செலவு பண்ணணுங்க. திருச்சிக்கு வந்தார், எத்தனை பேத்துக்கு உதவி பண்ணாரு? பொருட்களின்னு கொடுங்க, என்னால் என்னை நம்பி நீங்கள் வந்தீங்க, எடப்ப எடப்பாடி பழனிசாமியை விட்டுட்டு நீங்கள் வந்தீங்க, வந்து எல்லாரும் வறுமையில் இருக்கீங்க, இந்த ப பகுதி செயலாளருக்கு ஐயாயிரம் பத்தாயிரம், பொங்கலுக்கு ஏதாவது பணம் கொடுத்தீங்களா? பொங்கலுக்கு ஏதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் விருதுநகர், தென்காசி, ஈரோடுன்னு பல்வேறு மாவட்டங்களுக்கு o panneerselvam சுற்றுப்பயணம் போகிறாரு. ஏதாவது பொங்கலுக்கு இந்தாங்கப்பா ஆளுக்கு ஒரு கரும்பு, இந்தாங்கப்பா தலைக்கு ஒரு ஐயாயிரம் கிளை செயலாளராக இப்போ மாவட்டத்தில் இருக்கீங்க, ஒரு பத்து லட்ச ரூபா ஒவ்வொரு மாவட்ட செயலரையும் ஒரு பத்து பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து எல்லாத்துக்கும் பொங்கலுக்கு கொடுங்க பண்ணு o panneerselvam சொன்னாரா? சொல்லலைல்ல. யாருக்காக வேண்டி நம்ம குரல் கொடுக்குறோமோ அவங்க நமக்கு எதையுமே செய்யலைன்னா அப்புறம் அதுக்கு குரல் கொடுத்து என்ன பிரயோஜனம்? பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம் என்று சொல்கிறார்களே. நான்லாம் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்வேன், அவங்க செய்யலைனாலும் நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பேன், அது என்னுடைய சுபாவம். எல்லாருமே அப்படி இருப்பாங்களா? நான் தான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டேன், நானும் மிட்டாமராசு குடும்பத்தை சார்ந்தவன், அதை சொல்லி நான் பெருமை பேசிக்கொள்ள விரும்பவில்லை. அந்த சொத்துக்களை வச்சு நம்ம வாழவில்லை. இருந்தாலும் நம்ம அடிப்படையில் நம்மாழ்வார் என்ன சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு வீட்டு பக்கத்துலையும் ஒரு பப்பாளி மரம், ஒரு மாமரம், ஒரு தென்னை மரம், ஒரு கொய்யா மரம், ஒரு மாதுளை மரம், இது போன்ற கன்றுகளை நட்டு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு பின்னால் பயன்படும் என்று சொன்னார். கவிஞர் கண்ணதாசன் என்ன சொன்னார்? வறுமை காலங்களிலே எல்லோருக்கும் வயிறு வளர்க்க உதவா உதவியதற்கு காரணம் முருங்கைக்கறியும் கோவக்காயும்னு சொன்னார். நான் எதை சொல்ல வரேன் தெரியுங்களா? எவரை நம்பி இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நாம் ஒருத்தருக்காண்டி பேசுகிறோம், ஒருத்தருக்காண்டி ஒரு விஷயத்தை பண்ணோம்னா அவங்க தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டாங்கன்னா அவங்க உண்மையாகவே நல்ல மனிதர்கள். அதை நம்ம மாற்றுக்கிறதே இல்லை.
ஏன்னா ஆனால் பார்ப்போம், முருங்கைக்கீரை ரேஷன் அரிசி சுண்டி தின்னுட்டு பேசாமல் படுத்துருவான். என் கடமையை நான் செய்வேன். நான் ஒருவருக்கு உதவியாகவோ எந்த உதவியத்தை செய்தனாலும் அவர்கள் அதை செய்தார்கள் என்று சொன்னால் இன்னும் கூடுதலாக நம்ம செய்ய போகிறோம். இல்லைன்னா நார்மலாக அவங்களுக்கு எப்போதுமே விசுவாசமாக இருக்க போகிறோம், அது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எப் எல்லோருமே அப்படி இருப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், உங்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து நின்று கொண்டு இருக்கிறார்களே. பொங்கலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே எனக்காக வேண்டி என் பின்னால் குரல் கொடுத்து நிற்க நீங்கள் சொத்து இல்லையா, காசு இல்லையா? கேட்டால் சொத்தை முடக்கிட்டாங்க அப்படி இந்த இந்த கதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். ஓ பன்னீர்செல்வத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்கு. இந்த பொங்கலுக்குன்னு ஒரு பத்து மாவட்ட செயலர்கிட்ட இந்தப்பா ஒரு பத்து பத்து லட்சம் பத்து லட்சம் கொடுக்கக்கூடாதா? எவ்வளோ ஆக போகுது? பத்து மாவட்டத்துக்கு கொடுத்தாலும் ஒரு கோடி தானாங்க, முப்பது மாவட்டத்துக்கு கொடுத்தாலும் மூணு கோடி தானாங்க ஆக போகுது. ஒரு அஞ்சு கோடி ரூபா எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்து இந்தப்பா பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு சொன்னா உங்க பின்னாடி o panneerselvam பின்னாடி உறுதுணையா எப்போதுமே நிற்பாங்களா இல்லையா? உங்க சொந்த தொகுதியில உங்க பெரிய குளம் பகுதியிலே உங்களுக்கு நல்ல பேர் மிகவும் குறைவா இருக்குதே. உங்க வார்டுல இருக்கக்கூடிய முத்துலட்சுமிங்கிற ஒரு ஒருத்தர் கவுன்சிலராக இருக்காங்க, அவங்க அதிமுக இருக்காங்க, உங்க பின்னாடி வரலையே. அப்போ ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியல் மிகவும் மோசமாக போய் கொண்டு இருக்கிறது. இந்த நிலைமையில நாங்கள் டிடிவியோடு சேர்ந்து பெரிய அளவுக்கு நாங்கள் அப்படியே திரண்டு அதிமுகவுக்கு எதிராக வேலை பண்ணோம்னா அதிமுகவுக்கு எதிராக உங்களால் பண்றீங்களா இல்லையோ, ஓட்டுகளெல்லாம் திமுகவுக்கு தான் போகும், பாஜகவும் போகாது. பாஜக தான் இந்த வேலைகளை உங்களை எல்லாம் பிரித்தாளுகிற வேலையை செய்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தை இந்த அளவுக்கு அரசியல் அனாதையாக விட்டு இருக்கிறது பாஜக தான் என்பதை புரிந்து கொண்டு முக்குளத்துறையின ஓட்டுக்கள் எல்லாம் திமுகவுக்கு தான் போக போகுது. திமுக ஒன்றும் இங்கே ஒன்றும் நல்ல பேர் கிடையாது. நல்ல பேர் பெரிய அளவுக்கு வாங்குது வாங்கலங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்குறதுக்கும் பாஜகவை பழி வாங்குறதுக்கும் ஓட்டுக்களமாகும். பல்வேறு மாவட்டங்களில் அதிமுகவை சேர்ந்த மாவட்ட செயலர்கள் ஒரு சில இடங்களில் வந்து ஓட்டு வங்கிகளை கூடுதலாக பெறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த மாவட்ட செயலாளருடைய தனிப்பட்ட செயல்பாடுகளை பொறுத்து இருக்கிறது. இப்போ திருச்சி மாநகர பகுதியில் தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு மூலியமா ஓட்டு வங்கி அதிகமாக பெற்ற முடியுமா? கல்யாணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எட்டு பகுதி செயலரை வச்சு கார்த்திகேயன் மனு போட சொல்லி அவர் சம்பந்தப்பட்டவங்களுக்கு பொறுப்பு போடக்கூடிய நிலைமையில கட்சி மாநகரத்தில் மிகவும் இழிவாக போயிட்டு இருக்கு. மாநகரத்தில் கார்த்திகேயன் மாவட்ட செயலரா இல்லை சீனிவாசன் மாவட்ட செயலரா மனோகரன் மாவட்ட செயலராங்கிறது தெரியல. அப்போ இது வந்து பொது உடைமை மாதிரி போயிருச்சு, யார் மாவட்ட செயலரே இல்லை அப்படிங்கிற நம்ம. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க இருக்க கீழே போயிட்டு இருந்தாலும் பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்கள் தனிப்பட்ட முறையில் செயல்பட்டு தன்னுடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மாவட்டங்களில் மதுரை போன்ற மாவட்டங்கள், திருச்சி புறநகர் மற்றும் பெரம்பலூர்லேருந்து இன்னும் பல்வேறு மாவட்டங்களில், கரூர்லேருந்து பல மாவட்டங்களில் தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு மூலியமாக செல்வாக்கு பெற்று வருகிறார்கள் இல்லையா. இங்கே கட்சியினுடைய செல்வாக்கிலே எந்த விதமான பெரிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு வீழ்ச்சி நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. இந்த கட்சியில எல்லோருமே ஒன்றாக இணைந்தால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம் அப்படிங்கிற நிலைமையை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் என்ன பண்றாரு, பொங்கலுக்கு போய் கிராமத்தில் மாட்டு வண்டி ஓட்டுறாரு, ஏதோ ஒரு சீன் விடுறாருல, சீன் விடுறாரு, உண்மையாக பண்றாருங்கிறது அப்பாற்பட்ட விஷயம் பண்றாருல. அம்மையார் சசிகலா அவர்களும் ஒரு கிராமத்தை போய் தேர்வு பண்ணி அந்த கிராமத்துக்கு ஒரு இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து, அதே போல o panneerselvam என்ன பண்ணணும், ஒரு இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த கிராமத்தில் எல்லாத்துக்கும் சமத்துவ பொங்கல்னு சொல்லி ஏதாவது பண்ணணுமா இல்லையா? இப்போ இந்த கேடுகட்ட தாலி அறுப்பு கூட்டம் தீகா வீரமணி உங்களை வந்து ஆண்டிகளுக்காவது மடம் இருக்கு, இந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பேசுறாங்களே, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடிய வகையில o panneerselvam செஞ்ச அரசியலை நினைச்சு பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ttv dhinakaran அப்படிதான், ஒரு கிராமத்துக்கு போகலாம், ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணலாம். ஏன் லண்டன்ல சொத்து இருக்கு, ஐம்பதாயிரம் கோடி சொத்து இருக்குங்கிறாங்க. சொத்து காசு பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு என்னை அவுச்சாயா திங்க போறீங்க? ரொம்ப உங்க அதாவது ttv தினகரனுக்காண்டி நான்லாம் பேரவை தொடங்கி தமிழ்நாடு முழுக்க உழைச்சேன். இந்த திருச்சி ரெங்கராஜ் இல்லைன்னா அமமுக கிடையாது. நன்றியை நினைச்சு பார்த்துறீங்களா என்னைக்காவது? ஒரு அதாவது நான் தான் ஆரம்பத்துல சொல்ல, பிச்சைக்காரனுக்கு பிச்சைட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம். கட்சியில பதவி கொடுக்கலன்னா திருச்சியில மனோகரன் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கள்ளர் ஓட்டு கொறடாவுக்கு கிடைப்பதில் சிக்கல்னு நான் தான் வால்பூஸ் அடிச்சு ஓட்டினேன். அதை மனசுல வச்சுட்டு எனக்கு அமமுகவில் பதவியை கிடைக்க விடாம பண்ணாரு. என்ன அது நமக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் கூட உண்மையை தானே நம்ம எழுதணும். கள்ளர் ஓட்டு கொறடா மனோகரனுக்கு கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது என்று உண்மை செய்தி நம்ம எழுதணும். அதை மனசுல வச்சுக்கிட்டு ttv தினகரனுக்கு நான் பேரவை தொடங்கி தமிழ்நாடுக்குள்ள ஒரு ஐம்பதாயிரம் பேர் கட்டமைப்பு பண்ணி உழைச்சேன். எனக்கு அதை மனசுல வச்சுக்கிட்டே பதவியை இல்லாமல் பண்ணாரு. ஒரு மாநில அளவில் இளைஞர் அணி கிடைச்சிருச்சுன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிருந்திருக்கலாம். அது இல்லாமல் போயிருச்சு. பரவாயில்ல, இப்போ பொது உடைமையாக இருக்கும், சமத்துவமாக இருக்கும், எல்லா கட்சியும் நம்ம வச்சு செஞ்சுருக்கோம். யாரையும் நம்ம வந்து யாருக்கும் யாருக்கும் நம்ம ஆதரவாக பேசலை, எல்லாத்தையுமே கடுமையாக தாக்கி தான் பேசிகிட்டு இருக்கோம். யார் தவறு பண்ணாலும் தாக்கி பேச தான் செய்வார். டிடிவி தினகரனாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் நாம் தவறுன்னா தவறை சுட்டி காட்டி தான் எழுதுவோம். பாஜக ஒன்றும் நல்ல கட்சி கிடையாது, திமுக நல்ல கட்சி கிடையாது, எல்லாத்தையுமே இப்போ சமத்துவ நிலைமையில நம்ம வந்திருக்கோம். அதனால வந்து எனக்கு அந்த கட்டத்தில் மனோகரன் தான் என்னை பழி வாங்கினாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ ஓடிட்டு இருக்காரு இளங்கோவன், அதிமுகவை அழித்து கொண்டு இருக்கிறாரே இளங்கோவன், எடப்பாடியோட பழனிசாமியோட பினாமி, ஐநூறு கோடிக்கு அதிபதியான பினாமி. அவரை வந்து போயிட்டு எனக்கு மணப்பாறையில் கொஞ்சோண்டு பிரித்தோம், லால்குடியில வந்து கொண்டு வந்து பிரித்து இதை ஒரு மாவட்ட செயலராக கொடுங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்காரு. பேசாமல் அமமுகவில் இருந்திருக்கலாம். அமமுகவில் ஒரு ஐம்பது கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு மனோகரன் போயிட்டாருங்கிறது விஷயம் நமக்கு தெரியும். ttv தினகரனால என்ன பண்ண முடிஞ்சிச்சு, என்ன பண்ண முடியும்? நாங்கள் என்னமோ ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைங்கிறாரு ttv dhinakaran. உங்களால் என்ன பண்ண முடிஞ்சிச்சு? மனோகரன் உங்களை பொருளாளராக இருந்தார் அந்த கட்சியில், அமமுக கட்சியில் எத்தனை கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு போனார். சீனிவாசன் எப்படி, ரெங்கசாமி எப்படி, சேலஞ்சர் துறை எப்படி, எல்லாத்தையும் நம்ம பற்றி செய்தி போட்டுட்டு தானே இருக்கோம். யாராவது தில்லு இருந்தால் என்கிட்ட ஃபோன் பண்ணி இதெல்லாம் போய் செய்தின்னு பேச முடியுமா? ஏன்னா உங்கள் வண்டவாளம் பூரா தெரியும். நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இந்த நாட்டிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி என்று ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ttv தினகரனுக்கும் பல ஆயிரம் கோடி சொத்துகள் இருக்கிறது. ஒரு பொங்கல் தீபாவளிக்குன்னா உங்க கட்சியில உழைக்கிறவனுக்கு ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்து சமத்துவ பொங்கல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய தைரியம் திராணியும் ஒரு நோக்கமும் உங்களுக்கு இல்லையே. விஜயகாந்த் இந்த விஜயகாந்துக்கு இந்த அளவுக்கு புகழ் வந்திருக்கு, ஸ்ரீதர் வாண்டையாருக்கு இந்த அளவுக்கு புகழ் வந்திருக்கு, அவரை மதிக்கிறாங்க, ஸ்ரீதர் வாண்டையார் மதிக்கிறாங்க. ஸ்ரீதர் வாண்டிய ஸ்ரீதர் வாண்டையாருக்கு இருக்கிற மதிப்பு ttv தினகரனுக்கு இருக்கா? ஸ்ரீதர் வாண்டையாருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கா?
அப்போ இவங்கெல்லாம் சொத்து வச்சிருக்கிறவங்க, பணம் வச்சிருக்கிறவங்க, சமத்துவ பொங்கல் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் கட்சிக்காரங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணக்கூடிய மனப்பக்குவம் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கிடையாது, டிடிவி தினகரனும் கிடையாது. அப்படி இருங்க, செய்யுங்கன்னு தான் சொல்கிறோம். அப்போ என்னைய ஒதுக்குனதுனாலே உங்களால் என்ன நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கமா? நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். ஆனால் பாப்பா முருங்கைக்கிற ரேஷன் அரிசி துண்டு நின்று பேசாமல் படுத்துவான், எவன்ட்டையும் போய் கெஞ்சி ஒன்றும் வாழணும் இல்லை. நான் விசுவாசமாக ஒருத்தருக்கு இருந்தான்னா அவங்க எனக்கு பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும். நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இன்றைக்கு நாட்டிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால தான் காற்று மழை பெய்யுது, திருச்சி மைய பகுதிக்கோ மற்ற எந்த மைய பகுதிக்கோ தஞ்சாவூருக்கு பெரிய அளவுக்கு அழிவுகள் இல்லை. இருந்தாலும் கூட இந்த நாட்டிலே வாழுகின்ற காலத்தில் நீங்கள் போகும்போது உங்களை பார்த்து பிணம் போகிறது என்று எவரும் சொல்லக்கூடாது. புண்ணியவான் போறான் ஐயா, இந்த புண்ணியவான் இடத்தை யாரும் நிரப்ப முடியாதுன்னு பேசணும். ஒரு நடிகராக இருக்கிறதுனால விஜயகாந்த் எந்த அளவுக்கு பேசுறாங்க, அதை தாண்டி உண்மையாக இன்னைக்கு வாழும் தெய்வமாக ஸ்ரீதர் வாண்டையார் வந்து பெரிய அளவுக்கு உதவி பண்ணியிருக்கார். அவரால் முடிந்த அளவுக்கு அந்த பகுதியில் ஒரு மழை சேதங்கள், ஒரு பேரிடர் நிலைமை ஏற்பட்டு போச்சுன்னா தான் சொந்த வாகனத்தை டிராக்டர் ஜேசிபி வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் என்னென்ன உதவி பண்ணணுமோ எல்லாம் பண்ணுறாரு. இவ்வளோ பேசுகிறேனே, இடையில போய் நான் அவரை பார்க்குறேன்னா யார்ட்டா நீங்கள் கேளுங்க. எந்த உதவி நம்ம வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காம எனக்கு உழைக்க தெரியும். செய்ய வேண்டியது அவங்களுடைய கடமை. செய்யலைனாலும் பிரச்சனை இல்லை, என் கடமை. அவர்கள் செய்யக்கூடிய நல்லதை நம்ம சுட்டி காட்டுறோம், தீயதாக இருந்தாலும் சுட்டி காட்டுவோம். அந்த இடத்துல தான் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்க நீங்க, கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து வச்சிருக்க நீங்க, மலை மேற்கு தொடர்ச்சி மலையில பல அரசு இடங்களை பட்டா போட்டு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற ஓ பன்னீர்செல்வம் பொங்கலுக்கு தீபாவளிக்குன்னு ஒவ்வொரு மாவட்ட செலவுக்கு ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்து உதவி பண்ணலாம் என்ன? அப்படி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இல்லாததுனால தானே கண்ட கண்ட நாய் இந்த தீக்கா நாய்கள்லாம் உங்களை வந்து ஆண்டிக்காத மட மடம் இருக்கு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு மயிரும் கிடையாதுன்னு சொல்றானே. அப்போ அந்த லெவலுக்கு ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறத நினைச்சு பார்க்கும்போது வேதனையில தான் அந்த செய்தியை போடுறோம். டிடிவி தினகரனா இருக்கட்டும், o panneerselvam இருக்கட்டும், இந்த தேர்தலில் நீங்கள் எந்த தொகுதியில் போட்டுக்கிறீங்களோ எல்லா இடத்துலையும் ஒரு ஒன்றிய செலவுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பணத்தை கொடுத்துட்டு இதுக்கு தேர்தலுக்கு வரக்கூடிய பணத்தில் கை வைக்காதீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஜெயிக்கலாம். இல்லைன்னா இங்கே விராலிமலை தொகுதியில் அமமுகவில் எப்படி அஞ்சு கோடி ரூபா விஜயபாஸ்கர் வாங்கிட்டு போனாங்களா, அதெல்லாம் போட்டதுக்கு டிரைவர் விட்டு என்கிட்ட மிரட்டினாங்க. அட பாவிகளா, உங்கள் கட்சியில் உள்ள பெரும்பாலான உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே எங்களுக்கு சொல்கிறாங்க என்னென்ன நடந்துச்சு. தங்கவேலு என்ன பண்ணார் கரூரில், அண்ணா சேலத்தில் எஸ்கே செல்வம் என்ன பண்ணார், சேலம் தொகுதியில் சுரே சேகர் என்ன பண்ணாப்புல, பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்கிறாங்க. அமமுக என்கிற கட்சியை வச்சு அம்மையார் சசிகலா மூலியமாக கிடைத்த பணத்தை அப்படியே சுருட்டி கொண்டு ஓடி பேருந்தில் ஓடுனவெல்லாம் உண்டு, காரில் வந்துட்டு பத்து பதினஞ்சு லட்சம் கார் பஸ்ஸில் எடுத்துகிட்டு ஓடினவெல்லாம் உண்டு. இப்படி மோசமான நிலைமையில அமமுகவும் இந்த ஓ பன்னீர்செல்வமும் இந்த அளவுக்கு அரசியலில் வந்து கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை. அதனால தான் உங்கள் பணத்தை எவனா ஆட்டையை போட்டுட்டு போகிறான். கண்ட நாயெல்லாம் வந்து இந்த தீக்காவில் இருக்க வீரமணியெல்லாம் வந்து உங்களை கிளிவாக பேசக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பச்சை தமிழராக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆதரவாகவும் நாங்கள் பேசுவோம், சுட்டி காட்டியும் பேசுவோம். அதனால தான் சொல்கிறோம், இருக்கிற காலத்தில் வாழ்கிற காலத்தில் பத்து பேருக்கு உதவி பண்ணுங்க. தீபாவளி பொங்கல் வந்துச்சுன்னா ஒவ்வொரு மாவட்ட செலவுக்கும் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் பணத்தை கொடுத்து ஒரு சமத்துவ பொங்கல் சமத்துவ தீபாவளின்னு கொண்டாடுங்கன்னு சொல்லி உதவி பண்ணுங்க. செத்தார்க்கு நாம் எழுதுவோம், நாம் செத்தால் பிறர் அழுவார். இதுதான் வாழ்க்கை முறை.
என்ன, இதை உணர்ந்து கொண்டு o panneerselvam ttv dhinakaran அவர்கள் தரமான அரசியலை செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.